வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னா, ஈசனாரின் மேல் பக்தி கொண்டு அவர் தம் புகழை பாடி பரவிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் காரைக்கால் அம்மையார். அவர் இயற்றிய நூல்களில் ஒன்று அற்புத திருவந்தாதி. அதில் பாடல் பதிமூன்றையும் அதன் பொருள் விளக்கத்தையும் இங்கு காணலாம். தகவுடையார் தாமுலரே தாரகலஞ்சார புகவிடுதல் பொல்லாது கண்டீர் மிக வடர ஊர்ந்திடுமா நாகம் ஒரு நாள் மலைமகளை சார்ந்திடுமேலே பாவம்தான். இதன் பொருள், இறைவன் தன் மார்பில் ஊறும் பாம்பை மலைமகள் இருக்கும் பக்கம் செல்லவிடின் பிறருக்கு துன்பம் நினையாத நடுவு நிலை உள்ளவர் என்கிற அவரது புகழுக்கு பழி உண்டாகும் இது என்கிறார் காரைக்கால் அம்மையார்.